வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் மத அடிப்படையிலான வன்முறைகள் அதிகரிப்பு. சுவிஸில் குழப்பம் விளைவிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களை தனியாக பிரிக்க திட்டம். உக்ரைன் உடைந்து சின்ன பின்னமாகும். இந்த இரண்டு நாடுகளும் உலகை ஆளும், எச்சரிக்கும் வாழும் நோஸ்ட்ரடாமஸ். F-35B விமானத்தை சரி செய்வதில் சிக்கல். மற்றொரு விமானத்தில் பிரித்தானியாவுக்கு ஏற்றி செல்ல முடிவு. ஜெர்மனியில் பற்றி எரியும் காட்டுத்தீ. வீடுகளை விட்டு வெளியேறிய ஆயிரக்கணக்கான மக்கள். வெளிநாடு சுற்றுலா சென்ற பிரித்தானிய பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். போர் மேகம் முற்றிலும் கலைந்தது. ஈரானில் 20 நாட்கள் கழித்து விமான சேவை தொடக்கம். இத்தாலியில் எரிவாயு நிரப்பும் நிலையம் வெடித்து சிதறி விபத்து. மீட்பு பணிகள் தீவிரம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் மத அடிப்படையிலான வன்முறைகள் அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மே வரை பிரான்சில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான செயல்கள் 75% அதிகரித்துள்ளன. தற்போது 145 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதில் பெரும்பாலானவை தனிநபர்களுக்கு எதிராக நடந்திருப்பதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 209% அதிகமாகும். இது ஐரோப்பாவில் இஸ்லாமியர் மீதான தீவிர எதிர்ப்பு நிலையை காட்டுகிறது. அதேபோல் யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் மீதும் தாக்குதல்கள் தொடர்கின்றன. யூத விரோத செயல்கள் கடந்த ஆண்டை விட 24% குறைந்தாலும் 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 134% அதிகமாக உள்ளது. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான செயல்கள் 13% அதிகரித்து 322 உள்ளன. இதில் பெரும்பாலும் சொத்துக்களை இலக்காக உள்ளன. ஆனால் தனிநபர்களுக்கு எதிரான தாக்குதலும் 96% உயர்வடைந்துள்ளது. சுவிஸில் குழப்பம் விளைவிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களை தனியாக பிரிக்க திட்டம். தற்போதுள்ள கூட்டாட்சி புகலிட மையங்களில் அல்லது அருகிலுள்ள இடங்களில் சீர்குலைக்கும் புகலிட கோரிக்கையாளர்களை பிரிக்க இடப்பெயர்வுக்கான அரசு செயலகம் திட்டமிட்டுள்ளது. இந்த நோக்கத்திற்காக ஒரு முன்னோடி திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது என குடியேற்றத்திற்கான அரசு செயலாளர் வின்சென்சோ மாசியோலி தெரிவித்துள்ளார். அது எங்கு நடைபெறும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. அவரது பார்வையில் இந்த பிரிப்பு மற்ற அனைத்து புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை குறைக்க உதவும். இந்த நடவடிக்கை மையங்களில் உள்ள சூழ்நிலையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் உறுதியாக நம்புவதாக கூறினார். சில இளைஞர்கள் தனித்தனியாக தங்க வைக்கப்படுவார்கள். இந்த திட்டம் சரியாகவும் அமைதியாகவும் நடந்து கொள்ளும் பெரும்பாலான புகலிட கோரிக்கையாளர்களுக்கு உண்மையான கூடுதல் மதிப்பை வழங்கும்.
உக்ரைன் உடைந்து சின்னா பின்னமாகும். இந்த இரண்டு நாடுகளும் உலகை ஆளும், எச்சரிக்கும் வாழும் நோஸ்ட்ரடாமஸ். சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் மக்களை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் சூழல் ஏற்படும் என்று வாழும் நோஸ்ட்ரடாமஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேற்கத்தைய நாடுகளின் எதிரிகளாக கருதப்படும் சீனாவும் ரஷ்யாவும் வலுவான கூட்டணி அமைத்து சைபர் தாக்குதல்களை தொடுப்பார்கள் என்றும், அமெரிக்கா ஐரோப்பாவின் முதன்மையான நாடுகள் மற்றும் ஜப்பானில் உள்ள மின்சார கட்டமைப்புகளை சீர்குலைத்து இந்த நாடுகளின் மக்களை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவார்கள் என்றும் வாழும் நோஸ்ட்ரடாமஸ் கணித்துள்ளார். சீனாவும் ரஷ்யாவும் முன்னெடுக்கும் இந்த போரானது ஏவுகணை, அதிநவீன ட்ரோன்கள் அல்லது அச்சுறுத்தும் டாங்கிகளால் முன்னெடுப்பதல்ல. சீனாவும் ரஷ்யாவும் முன்னெடுக்கும் இந்த போரானது ஏவுகணை, அதிநவீன ட்ரோன்கள் அல்லது அச்சுறுத்தும் டாங்கிகளால் முன்னெடுக்கப்படுவதல்ல என்றும், டிஜிட்டல் சீர்குலைவை மையமாக கொண்ட யார் முன்னெடுப்பது என கண்டுபிடிக்க முடியாத ஒரு போர் இது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது செயற்கைக்கோள் அமைப்புகள், வங்கிகள் மற்றும் விமான நிலையங்களை நாசமாக்கி குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சிகள் சர்வசாதாரணமாக முன்னெடுக்கப்படும். இது ஒரு கற்பனை கதையாக தோன்றலாம், ஆனால் மிக விரைவில் இது நிஜமாகும் என்கிறார் வாழும் நோஸ்ட்ரடாமஸ். F-35B விமானத்தை சரி செய்வதில் சிக்கல், மற்றுமொரு விமானத்தில் பிரித்தானியாவுக்கு ஏற்றி செல்ல முடிவு. கேரளாவில் பழுதான நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கும் F-35B விமானத்தை மற்றொரு விமானத்தில் ஏற்றி செல்ல பிரித்தானிய அரசு முடிவு செய்துள்ளது. திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் கடந்த ஜூன் 14ஆம் திகதி அவசரமாக தரையிறங்கிய பிரிட்டிஷ் ராயல் நேவியின் F-35B stealth போர் விமானம் தற்போது அந்த இடத்திலேயே பழுது காரணமாக தேங்கியுள்ளது. தற்போது இந்த ஜெட் விமானத்தில் ஏற்பட்ட பழுதை சரி செய்ய முடியாது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்ட அரசு வட்டார தகவலின்படி பிரித்தானியா இந்த விமானத்தை மற்றும் ஒரு பாரிய விமானத்தின் உதவியுடன் திரும்ப எடுத்து செல்ல திட்டமிட்டுள்ளது. முன்னதாக ANI செய்தி நிறுவனத்துக்கு தகவல் அளித்த இந்திய அதிகாரி ஒருவர், பிரித்தானியாவின் F-35B jet Thiruvananthapuram விமான நிலையத்தில் பழுது காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அதை சரி செய்யும் முயற்சியின் ஒரு பகுதியாக அதை மெயின்டெனன்ஸ், ரிப்பேர் மற்றும் ஓவர்ஹால் மையத்திற்கு நகர்த்த முன்வைத்த இந்தியாவின் ஒப்புதலை பிரித்தானியா ஏற்றுள்ளது என கூறியிருந்தார். ஜெர்மனியில் பற்றி எரியும் காட்டுத்தீ, வீடுகளை விட்டு வெளியேறிய ஆயிரக்கணக்கான மக்கள். ஜெர்மனியின் கிழக்கு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயால் அங்கு வசிக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஜெர்மனியின் கிழக்கு திசையில் அமைந்துள்ள சாக்சோனி மற்றும் பிராண்டென்பர்க் ஆகிய மாநிலங்களுக்கு இடையிலான எல்லையில் கடந்த 1ஆம் திகதி ஏற்பட்ட காட்டுத்தீயானது தொடர்ந்து பரவி வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் உள்பட 2 வீரர்களுக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
வெளிநாடு சுற்றுலா சென்ற பிரித்தானிய பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். வெளிநாடு சுற்றுலா சென்ற பிரித்தானிய பெண்ணொருவர் உட்பட 2 பெண்கள் யானை ஒன்றால் கொல்லப்பட்டுள்ளனர். பிரித்தானியரான ஈஸ்டன் ஜேனட் டெய்லர் மற்றும் நியூசிலாந்து நாட்டவரான அலிசன் ஜீன் டெய்லர் ஆகிய இருவரும் ஜாம்பியா நாட்டுக்கு சுற்றுலா சென்றிருந்தனர். நேற்று அவர்கள் தெற்கு லுவாங்கா தேசிய பூங்கா என்னும் வனவிலங்கு பூங்கா ஒன்றுக்கு சென்றிருந்த போது குட்டியுடன் நின்ற பெண் யானை ஒன்று அவர்களை திடீரென தாக்கியுள்ளது. பூங்கா பாதுகாவலர்கள் அந்த யானையை துப்பாக்கியால் சுட்டும் அது அந்த பெண்களை தாக்குவதை நிறுத்தவில்லையா. அவர்கள் இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகிவிட்டனர். பொதுவாகவே குட்டியுடன் இருக்கும் பெண் யானைகள் தங்கள் குட்டிகளுக்கு ஆபத்து நேரிடலாம் என கருதும் போது இதுபோல் பயங்கரமாக தாக்குவது உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. போர் மேகம் முற்றிலும் கலைந்தது. ஈரானில் 20 நாட்கள் கழித்து விமான சேவை தொடக்கம். 20 நாட்கள் கழித்து ஈரானில் மீண்டும் பன்னாட்டு விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் நாடுகளிடையே ஜூன் 13ஆம் திகதி போர் மூண்டதால் இரு நாடுகளும் தங்கள் வான்வழி பாதைகளை மூடின. பயணிகள் விமானம் உள்பட அனைத்து சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. 12 நாட்கள் கழித்து ஜூன் 24ஆம் திகதி போர் நிறுத்தம் ஏற்பட்டது. தற்போது இரு நாடுகளிலும் போர் நிறுத்தம் அமலில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஈரானில் இயல்பு நிலை திரும்புவதின் ஒரு தொடக்கமாக இன்று முதல் பன்னாட்டு விமான சேவை தொடங்கியுள்ளது. இத்தாலியில் எரிவாயு நிரப்பும் நிலையம் வெடித்து சிதறி விபத்து, மீட்பு பணிகள் தீவிரம். இத்தாலியில் கேஸ் நிரப்பும் நிலையம் வெடித்து சிதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்நாட்டின் தலைநகர் ரோமில் கேஸ் நிரப்பும் நிலையம் உள்ளது. எரிபொருள் நிரப்புவதற்காக ஏராளமான வாகனங்கள் அங்கு வரிசையில் நிறுத்தப்பட்டிருந்தன. அப்போது எதிர்பாராத விதமாக கேஸ் கசிவு ஏற்பட்டதாக தெரிகிறது. அடுத்த சில நிமிடங்களில் பயங்கர சத்தத்துடன் கேஸ் நிரப்பும் நிலையம் வெடித்து சிதறியது. அந்த இடமே கரும்புகை சூழ்ந்து காணப்பட்டது. பல அடி உயரம் கொழுந்துவிட்டு தீ எரிந்தது. இதை நகரின் பல இடங்களிலிருந்து காண முடிந்தது. தகவல் அறிந்த மீட்பு குழுவினரும் தீயணைப்பு படையினரும் உடனடியாக சம்பவ பகுதிக்கு விரைந்து சென்றனர். இந்த விபத்தில் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இவர்களில் மீட்பு குழுவினரும் அடங்குவர். சம்பவம் குறித்து ரோம் மேயர் ராபர்டோ குயல்டயரி கூறியதாவது: கேஸ் நிரப்பும் நிலையத்தில் இருமுறை வெடி சத்தம் கேட்டது. உடனடியாக மீட்பு படையினர் அங்கு சென்றனர். அருகிலிருந்து விளையாட்டுப் பொருட்கள் விற்பனை நிலையம் உள்ளிட்ட பல கடைகளில் இருந்தவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டனர். படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என தெரிவித்தார்.